ஹலோ கைஸ், வணக்கம், welcome to Copy Ninja Gamer. So இன்றைக்கி இந்த வீடியோ எனக்கு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு நீங்கள் எல்லாம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களா இல்லை அந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களா என்னன்னு தெரில. பட் எனக்கு காய்ச்சல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? ஏங்க வயித்தெரிச்சல் கிளப்புறீங்க? எனக்கு ஃபீவர் இப்போதைக்கு ஓகே தான். பட் வந்துட்டு அது எதுக்கான ஓகேன்னா, அது நான் கொஞ்சம் மெடிசன் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நானே கேர் பண்ணிக்கிட்டேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நான் சொல்லியுமே அந்த வீடியோக்கு லைக் கொடுக்காம பார்த்துருக்கீங்க. ஸோ அது வந்துட்டு எனக்கு மிகுந்த மனக்கசத்தை தான் உண்டாக்குச்சு. ஏன்னா நான் என்ன தான் சொல்லியும் நீங்கள் வந்துட்டு அந்த வீடியோக்கு லைக்கே கொடுக்கல. ஸோ சரி விடுங்க, இந்த சேடான விஷயம்லாம் என்னோடவே போட்டும். நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோக்காவது ஒரு ஃபிஃப்டி லைக்கு நான் இந்த வீடியோக்கு டார்கெட் வைக்கிறேன். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என் ஹெல்த் மேலே அக்கறை இருக்குன்னு அர்த்தம். அண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்துட்டு சொல்லியிருந்தார், ப்ரோ நான் உங்கள் பிக் ஃபேன் ப்ரோ, என்னோடய சேனல் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ, யாருமே என் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்றாங்க அப்படின்னு. ஸோ அது வந்துட்டு என்ன ஒரு சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற game play survive the forest into the hundred days. So hundred days வந்துட்டு நம்ம ஒரு forest சர்வே பண்ணுறோம். ஸோ அப்படியே வந்துட்டு இந்த forest இருக்கிற சில சில்ட்ரன்ஸு காப்பாற்றிட்டு நம்ம கேஷுவலாக இந்த காட்டை விட்டு அப்படியே கேஷுவலாக எஸ்கேப் ஆகணும். ஸோ இந்த காட்டில் வந்துட்டு சும்மா இருக்க கிடையாது ஃப்ரெண்ட், நம்ம கூட வந்துட்டு மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மான்ஸ்டர்ஸு, பீச், இந்த காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம சர்வே பண்ணி ஆகணும். ஸோ எப்படி சர்வே பண்ணுறது அப்படின்றது தான் இந்த கேமோட கான்செப்ட். வாங்க நம்ம கேம் பிளேக்குள்ளே போய் என்ன அப்படி அப்படின்றத பார்த்துடலாம். Let's start the game play. So okay friend, அதுக்கப்புறம் நம்ம கேம் பிளேக்குள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் நம்ம டைலாக் வழக்கம் போல் நான் சொல்லவே இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு இந்த கேம் பிளே பிடிச்சிருக்கிறவங்கள மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம கூடிய சீக்கிரம் ஒன் கே ரீச் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு சேனல் வந்துட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வந்துட்டு என்ன சேனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அவரோட சேனல். ஸோ இதுதான் அவரோட சேனல் ஆர்டிஸ்ட் மாருதி. ஸோ இது வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட சேனல். ஸோ ஆர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஆர்ட்ஸ் அதாவது வரைதல் அந்த மாதிரி ட்ராயிங்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி. ஸோ நானும் பார்த்தேன், பர்சனலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அவரோட ட்ராயிங்ஸ் எல்லாம். அதுவும் தலைவன் மாதராவெல்லாம் அவர் ட்ராயிங் பண்ணி வச்சுருந்தார். ஸோ அவருக்கு வந்துட்டு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா செம்மையாக இருக்குது ப்ரோ, உண்மையாலுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது உங்கள் ட்ராயிங்ஸ் எல்லாமே. ஸோ ரசித்து பார்க்கலாம். பட் அந்த ட்ராயிங்ஸ் எல்லாம் இப்போ நிறைய பேர் பார்க்கறது கிடையாது. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த ட்ராயிங்ஸை பார்க்குற நிறைய பேருக்கு உங்கள் சேனலை பற்றி தெரியறதில்ல, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. அவர் வேறு நம்ம பிக் ஃபேன். ஸோ அவர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ உங்களுக்காண்டி ப்ரோ இந்த வீடியோவில் உங்கள் சேனலோட ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷன், ஏதோ சிஎன்ஜியால் முடிஞ்சது உங்களுக்கான ஒரு ஹெல்ப்பு. ஆர்ட்டுக்கு எப்போவுமே இந்த சிஎன்ஜின்னு வந்துட்டு தலை வணங்குறேன்ப்பா. என்னவா இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்ட் அவர், செம்மையான ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அவருக்கு நான் தலை வணங்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்கு வருவோம். இப்போ வந்துட்டு இந்த காட்டில் நம்ம எப்படி சர்வே பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுற்றி வந்துட்டு நமக்கு நிறையா பொருள் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து இந்த கேம்ப் ஃபயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேம்ப் ஃபயரை பெருசு பண்ணணும். ஸோ அந்த கேம்ப் ஃபயர் பெருசு பண்ணணும்னு என்ன பண்ணணும், பொருளை தேடணும், அதுக்கு மரத்தை வெட்டணும். மரத்தை வெட்டி இப்போ நான் போட்டோடனே கேம்ப் ஃபயர் வந்துட்டு லெவல் டூ அப்கிரேட் ஆச்சுன்னு காட்டுச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி கேம்ப் ஃபயர் நம்ம அப்கிரேட் பண்ணி பண்ணி மேப் அப்படியே எக்ஸ்பெண்ட் பண்ணி இந்த மேப்பில் வந்துட்டு கொஞ்சம் குழந்தைங்க மிஸ் ஆகியிருக்காங்க, சைல்ட்ஸு. ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சி இந்த கேம் மேப்பை விட்டு எஸ்கேப் ஆகணும். ஸோ அதான் கேமு. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம கூட விளாண்டுருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் நமக்கு யாருன்னே தெரியாது, பட் இருந்தாலும் <laughs> விளாண்டுருக்காரு.
கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, இந்த இடத்துல ஃப்ளாஷ் லைட் இருக்கே, let's get it. எட்ரா எட்ரா ஃப்ளாஷ் லைட் எட்ரா, ஓல்டு ஃப்ளாஷ் லைட்டா? ஏன் புது ஃப்ளாஷ் லைட்டாக இருந்தால் என்ன, இப்போ ஓல்டு ஃப்ளாஷ் லைட்னா செகண்ட்ஸில் வாங்குறதா? டேய், நல்ல ஃபோனே புதுசு தான்டா வாங்கினேன், செகண்ட்ஸில் வாங்கி பழக்கமே இல்லைடா, எதுக்குடா செகண்ட்ஸ்? சரி விடுங்க, இருந்துட்டு போகுது, எதுக்கும் ஒரு இதுக்கு எடுத்து வைப்போம். ஸோ குதிடா டேய், இவன் வேறு குதிச்சு தலைமை. ஏய், அவர் உல்ஃப் துரத்துடி எப்பா, நல்ல வேலை பார்த்துட்டேன்டா சாமி, எஸ் ஆகிட்டேன், இல்லைன்னா நம்மளை முடிச்சு விட்ருப்பீங்க போங்க. நல்ல வேலை கேம்ப் ஃபயர் இன்சைடு தான் இருக்குது. ஸோ கேஷுவலாக கேம்ப் ஃபயருக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்போம், அதான் நமக்கு நல்லது, நம்ம உசுருக்கும் நல்லது. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட் சைல்டோடைய போர்டில் வந்துட்டு இந்த நே சைல்டோடைய நேம் இருக்குது பார்த்தீங்களா? எஸ், இவன் தான் வந்துட்டு என்னது டைனோ கிட்டா, என்னடா பேர் இது? Fire reached level the max sorry map grown bigger. So map has been grown bigger அப்படின்னா வந்துட்டு மேப் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நமக்கு இது ஒரு அட்வான்டேஜ், ஏன்னா மேப்பை பெருசாக பெருசாக தான் நம்ம அந்த சைல்டை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஓகே, இங்கே ஒரு முயல் இருக்குது, முயலை கறி போட்டுற வேண்டியதான். வெயிட்டா வெட்டு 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 வெட்டு, அப்பாடி ரெண்டுத்தனும் லெக் பீஸு, இன்னும் ஒரே லெக் பீஸாக கொடுக்குது முயல். அருமைடா டே அருமை. சரி விடுங்க, எடுத்து ஆடப்பாவி பச்சையாக சாப்பிட்டு எனக்கு ஹெல்த்து வேறு போயிடுச்சு ஃப்ரெண்ட். நானும் என்னடா ஹெல்த்து குறையுது அப்படின்னு பார்த்தா அந்த இது முயலோட கறியை எடுத்து வேக வைக்காமல் பச்சையாக திங்கிறான். காட்டுவாசியாடா நீ, கருமாந்திரம் பிடிச்சவனே, இப்படி பச்சையாக திங்கிற. சரி, இதெல்லாம் என்னது, மரமா? ஓகே சரி ஓகே, மரத்தை கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு போய்ப்போம் ஃப்ரெண்ட். ஏன்னா வந்துட்டு நம்ம மரத்தை போட போட தான் நம்ம ஃபயர் ஸ்டேஷன், அதாவது வந்துட்டு ஃபயர் பிளேஸ், அந்த கேம்ப் ஃபயர் வந்துட்டு பெருசாகும். கேம்ப் ஃபயர் பெருசானால் தான் நமக்கு அந்த மேப் எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்போ தான் நம்ம காப்பாற்ற முடியும் நிறைய சைல்ட்ஸ் சில்ட்ரன்ஸை. ஸோ ஓகே, ஊ கூல். இந்த சைடு வந்துட்டு புதையல் இருக்காம்ல, அடேங்க அப்பா, போய் பார்த்துட வேண்டியதான்டா. Okay friend, torch light on பண்ணிட்டு போவோம். நைட்டாக இருக்குது, பட் நைட் நேரத்தில் வேறு அந்த கரடி தலை ஒருத்தர் இருப்பான் ஃப்ரெண்ட். கரடியாக மானா, மான் மாதிரியும் இருப்பான், கரடி மாதிரியும் இருப்பான். அவன் வந்துடுவான் ஃப்ரெண்ட். அவன் வந்துட்டு நம்மளை துரத்தி துரத்தி பிடிப்பான். ஸோ வந்துட்டு நம்ம கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் நான் டார்ச் லைட் ஆன் பண்ணி போயிட்டுருக்கேன். ஓகே, விடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன? ஓகே, டே டூ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சு. இதே மாதிரி நம்ம ஹண்ட்ரட் டேஸ் சர்வை பண்ணணும். ஸோ இந்த கேம் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம விளாண்டா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பக்கம் போகும் கேம் ப்ளே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
பட்டு நீங்கள் ச அதுக்கு தகுந்த சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் இந்த கேமில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லா கண்டென்ட்டையும் உங்களுக்கு நான் காட்டுவேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிவிடணும். அப்போ தான் நம்ம ஒன் கேவும் ரீச் பண்ண முடியும், எல்லா கேமிங்கில் இருக்கிற கண்டென்ட்டையும் தெரிஞ்சிக்க முடியும். சரி ஓகேங்களா, நிறைய கேம் கண்டென்ட் ஏற்கனவே பெண்டிங்கில் போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வரக்கூடிய காலங்கள்லாம் ரொம்ப கம்மி. எல்லாத்துக்கும் எக்ஸாம் சீக்கிரம் சீக்கிரம் வரப்போகுது. எலெக்ஷன் டைம்ன்றதுனால கொஞ்சம் எக்ஸாம் சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க, சிலபஸ்லாம் சீக்கிரம் முடிப்பாங்க. ஸோ உங்களுக்கும் டைம் இருக்காது, எனக்கும் டைம் இருக்காது வீடியோ போடுறதுக்கு, உங்களுக்கு பார்க்குறக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ வந்துட்டு அதுக்கு தகுந்த சப்போர்ட்டை நீங்கள் எப்போ கொடுத்தீங்கன்னா தான் நான் கொஞ்சமாவது மோட்டிவேட் ஆகி வீக்கெண்ட்ஸ் டேஸ்லேயாவது வீடியோ முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட், கோச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு நான் வீக்கெண்டில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு வீ வீக்கெண்ட் வீக் இடையில கூட போட ட்ரை பண்ணுவேன் மேக்ஸிமம். ஸோ இந்த பனி ஃபுட் இதை எடுத்து வச்சுப்போம். ஏன்னா ட்ரேடர் வந்தானா நமக்கு தேவைப்படும். யாரா ட்ரேடர்னு கேட்டிங்கன்னா ஒரு கேனை வருவான், அவனை நான் காட்டுறேன், கவலையப்படாதீங்க. அந்த கிறுக்கை வந்துட்டு இந்த முயலோடைய அந்த வெள்ளை கலரில் எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு அது காலாக எலும்பான்னு தெரில. பட் அதை குடு, அதில் வந்துட்டு பன்னி ஃபுட்டுன்னு தான் போட்டுருந்துச்சு. பட் அது பன்னியோட காலான்னு எனக்கு தெரில. பன்னி மீன் முயல். ஸோ அந்த முயலோட காலா என்னன்னு எனக்கு தெரில. பட் அதை கேட்குறான், அவன் கேட்டான்னா நான் கொடுத்தோன்னா நமக்கு ஏதாவது கொடுப்பான், குட் சாக்கு குட் ஆக்ஸ் அப்படி அப்படின்ற மாதிரி. ஸோ வருவான், வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஃப்ரெண்ட் ஒரு வழியாக வந்துட்டு நான் எதிர்பார்த்த ட்ரேடர் வந்துட்டான். ஸோ அவன்கிட்ட பார்த்தீங்களா good axe, old flash light, good sack. So நான் என்கிட்ட ஏற்கனவே ஓல்டு ஃப்ளாஷ் லைட் இருக்குது, அந்த குட் ஆக்ஸ் இப்போதைக்கு தேவைப்படாது. ஸோ நான் குட் சாக் வாங்கிட்டேன். ஏன்னா குட் சாக்கில் வந்துட்டு நம்ம இப்போது முன்னாடி ஒரு சாக் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சாக்கில் நம்ம அஞ்சே அஞ்சு பொருள் தான் போட்டு வச்சுக்க முடியும் ஸ்டோரேஜ். பட் இதோட கெப்பாசிட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கும். எப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் பொருள்கள் வந்துட்டு நம்ம தாராளமாக பைக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் நான் குட் சாக் வாங்கியிருக்கேன். ஸோ வந்துட்டு அடுத்த சைல்டு வந்துட்டு மிஸ் ஆனதுனால கண்டுபிடிக்கணும்னா முதல்ல இந்த சைல்டை கண்டுபிடிக்கணும். இந்த சைல்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் லூட்டு தேவை. இப்படியே நம்ம போனோம்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு லூட் அடிச்சுட்டு போவோம். அண்டு கேம்ப் ஃபயரும் பெருசு பண்ணுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்? எப்பா ஓகே ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் திரும்ப லூட் பண்ணுறக்காண்டி நைட்டு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தேன். ஸோ திரும்ப இதே டவர் தான் என் கண்ணில் மாட்டுது. எப்படி சுற்றி இருந்தாலும் இந்த ஒரு டவர் தான் இருக்குதுன்ற மாதிரி என் கண்ணில் இது மட்டும் தான் மாட்டுது. ஸோ நானும் முடிஞ்ச அளவுக்கு தேடி கேம்ப் ஃபயரை பில்டு பண்ணுறக்காண்டி எல்லா வேலையும் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அட பாவி நரி கடிக்காத அண்ணனை விட்டுறா. ஸோ டே த்ரீ முடிஞ்சு டே ஃபோருக்கு நம்ம போகிறோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆனால் இந்த நரி வேறு தோத்தி அப்பாடி கேம்புக்குள்ளே வராதா, சூப்பரா டே சூப்பரா. ஸோ அது கேம்புக்குள்ளே வராது போல ஃப்ரெண்ட், நல்ல விஷயந்தான். ஸோ அன்கவர் பண்ணி இந்த இடத்துல என்ன தெரியுது, எதாவது கிடைக்குதா? ஓ ட்ரெஷரு, ஊஹூ awesome. So okay friend, so இந்த சைடு போனால் வந்துட்டு ட்ரெஷர் கிடைக்கும்னு போட்டிருக்கு. அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதோ ட்ரெஷர் பெருசாக கிடைக்க போகுது. ஸோ ஏதாவது கண்ணு கொடுங்கடாடி, தயவு செஞ்சு கண்ணு கொடுத்தீங்கன்னா, இல்லை ஏதாவது ஐ மீன் அது என்ன ஃப்ரெண்ட், கொஞ்சம் ஆ ஈட்டி ஈட்டி மீன் அது என்ன சொல்லுவாங்க, ஸ்பியர். ஆ எஸ், ஸ்பியர் வந்துட்டு கிடச்சிருச்சுன்னா வந்துட்டு நமக்கு கொஞ்சம் இனஃபாக இருக்கும். ஏன்னா spear is enough for attack. Okay, யார் இது? ஃபேரி டெய்ல் அக்கா. அக்கா ஃபேரி அக்கா, ஃபேரி அக்கா, ஃபேரி அக்கா, ஃபேரி அக்கா, ஏதாவது சாப்பிட கொடுக்கா. பத்து நாளாக சாப்பிட்லக்கா, பத்து நாளாக சாப்பிடவே இல்லை அக்கா. ஒன்றும் கொடுக்க மாட்டேங்குது. சரி வீட்டிலேருந்து எடுத்துக்கலான்னு பார்த்தா வாசலில் பூ இருக்குடா தம்பி எடுத்துக்கோ அப்படின்னுது. ஏக்கா அந்த பூவை தின்னு நான் என்னக்கா பண்ணுறது? தயவு செஞ்சு சோறு கொடுக்கா, பா சாப்பிட்டு பத்து நாள் ஆச்சுக்கா. இந்த பூ எடுக்கலான்னு பார்த்தா பூவும் எடுக்க விட மாட்டேங்கிறேக்கா, அசிங்கமாக இருக்குக்கா. சரி விடுங்க ஃப்ரெண்ட், கேஷுவலாக போவோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு முடிக்க முடியுமா இந்த கேம் அப்படின்றது கண்டிப்பாக டவுட்டு தான். ஏன்னா இந்த கேம் வந்துட்டு செம்ம பெருசு. நான் சொன்னேன்ல ஸ்டோரி வைஸ் கேமில் அந்த செம்ம பெரிய கேம் ப்ளே நல்லாயிருக்கும். இந்த கேம் கான்செப்ட்லேருந்து எல்லாமே விளாட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கேமை நீங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணும், இந்த கேமோட எண்டிங் வரைக்கும் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த கேமில் சில்ட்ரன்ஸை காப்பாற்றுறது ப்ளஸ் இந்த கேம் ஹண்ட்ரட் டேஸ் முடித்தா என்ன ஆகும் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, good axe super. Chest இருக்குது, ஓப்பன் பண்ணோடனே எனக்கு குட் ஆக்ஸ் கிடச்சிருச்சு. ஆசம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு செம்ம ஃப்ரெண்ட், செம்ம ஹாப்பியாக இருக்குது. எனக்கு குட் ஆக்ஸ் கிடைக்கிறது வந்துட்டு அவ்வளோ இது ஈஸி இல்லை. அண்டு கூடவே ஸ்பியரையும் சேர்த்து கொடுத்துருக்கானுங்க. எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலை. ஐயோ ஏன் கேட்குறீங்க, குஷியோ குஷி. செம்மையான லூட்டு ஃப்ரெண்ட், செம்மையான வெப்பன் லூட்டு. ஸோ கன்று கொடுத்துருந்தானுங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்டா ஒரே வீட்டில் எல்லாத்தையும் கொடுத்துட்டானுங்கன்னா ஏன்டா கேம் கண்டினியூ கேம் டெவலப்பர் எங்கடா போவான்னு நீங்கள் கேட்பீங்க, தெரியுது. பட் இருந்தாலும் எல்லாத்தையும் கொடுத்துட்டா நம்மளும் கொஞ்சம் ஹாப்பியாக போயிட்டு அந்த சில்ட்ரன்ஸை காப்பாற்றலாம்ல. என்ன ஃப்ரெண்ட் நீங்கள்? டே த்ரீலேருந்து டே ஃபோர் போகிறோமா என்ன? இல்லை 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 இல்லை. ஸோ இப்போ தான் நைட்டே ஆக போகுது, அதுக்குள்ளே எப்படி டே ஃபோர் போவோம்? ஓ இப்போ இன்னும் டே ஃபோரே போகலையா? அட பாவிங்களா, அட பாவிங்களா, அட பாவிங்களா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? நான் டே ஃபைவ்ல தான் போவோன்னு நினச்சிட்ருக்கேன். சரி விடுங்க, ஏன்டா பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இங்கே வேறு எனக்கு பல பிரச்சனை போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூனை கையை கடிச்சிட்டு இருக்கு. ஏன் ஒரு இந்த பூனை வேறு கையை கடிச்சு விளாண்டுருக்கு. ரெக்கார்டிங்கில் இருக்கும்போது தான் வருவியாம்மா நீ, தயவு செஞ்சு போம்மா, கை இருந்தால் தாம்மா நான் விளாண்டு வீடியோ அப்லோட் பண்ண முடியும், ஃபேன்ஸு காத்துட்ருக்காங்கம்மா. சரி இந்த பூனை கதையை விடுங்க, ரெண்டு கடிக்குது. ஏன் நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது பூனை வளர்த்துறீங்க அண்ட் நீங்கள் எல்லாம் கேட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நம்ம சேனல் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் I love gate அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிச்சு விட்டு போங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு எனக்கும் தெரியும், சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் எத்தனை பேர் வந்துட்டு பூனை லவர் பூனை வேரியன்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்துட்டு ஆப்வியஸ்லி நான் வந்துட்டு கேட் லவர். ஸோ கேட் வந்துட்டு இருக்கிறதுலே ஒரு பியூட்டிஃபுல்லான அனிமல், ஸோ வந்துட்டு க்யூட்டான அனிமல். ஸோ அதனால் வந்துட்டு நான் கேட் எனக்கு வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கேட் வளர்க்குறது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோ கொடுத்துட்டு கமெண்ட்டில் மட்டும் அடிச்சு விடுங்க. Bro yes I will என்ன சொல்லுவாங்க, ஐயோ ஃப்ரெண்ட் கடிக்குது ஃப்ரெண்ட், இந்த கேட்டு பயங்கரமாக கடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உசுரை வாங்குறாங்க ஃப்ரெண்ட். சரி விடுங்க, கேம்ப் ஃபயர் வந்துட்டு நம்ம அடுத்து அப்கிரேட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் அப்படியே கேஷுவலாக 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 போய் இந்த சைல்டை காப்பாற்றலாம்னு ஐடியா பண்ணிட்டேன். ஏன்னா வந்துட்டு இப்போ நம்மள்ட்ட ஸ்பியர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த சைல்டோட லொக்கேஷன் எங்கப்பா? பேக் சைடு நானூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டரில் இருக்கிறானா. ஓகே, நானூற்றி ஐம்பத்தெட்டு மீட்ரு கரெக்டாக பேக் சைடு, எக்ஸாக்டாக நமக்கு பேக் சைடில் இருக்கானாமா. ஸோ நம்ம வந்துட்டு அப்படியே ரெடியாக போய்க்குவோம். ஓகே, சாப்பாடு எடுத்து சாப்பிட்ரு, சாப்பிடு சாப்பிடு. வேறு ஏதாவது சாப்பாடு இருக்கா? சாப்பாடு சாப்பாடு ஓகே, இல்லை விடுங்க பார்த்துக்கலாம். போய் நம்ம சிங்கிளாஸ்ன்னு சம்பவம் பண்ணிட்டு வருவோம். இது போச்சு சம்பவம் தான், சம்பவம் தான், தரையிறங்கும் சதரட்டும், இவன் பேர் முழுக்க கலங்கட்டும், பொடுசுங்கெல்லாம் பதறட்டும், விசில் பறக்கட்டும். கண்டிப்பாக பாட்டு நல்லா இருக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு பேச்சு கண்டி பாட வேண்டியதுதான் மோட்டிவேஷனுக்கு. நீங்கள் தான் மோட்டிவேஷனுக்கு. ஓ ஃப்ரெண்ட், அவன் தான் பார்த்தீங்களா, மான் தலையன் ஓடிட்டான். ஓ my God, நல்ல வேளை செத்துருப்போம் ஃப்ரெண்ட். ஒரு நிமிஷம் பாட்டு பாடிட்டு உயிரை விட்டுருப்பியாடா சீஞ்சி பிடிச்சி விட்டுருப்பீங்க போங்க. சரி விடுங்க, நல்ல வேளை அவனே போயிட்டான். ஓகே, இந்த பாக்ஸ் வருது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம அடிக்கணும். இந்த மாதிரி நாலஞ்சு பாக்ஸ் அங்கே நிற்கிது, எல்லாத்தையும் அடித்து தான் நம்ம வந்துட்டு இந்த பையனை காப்பாற்றணும். அண்ட் இதுக்கு ரா மீட் நிறையா கிடைக்கும். ஸோ இந்த ரா மீட்டு அப்புறம் அந்த ஒரு லெதர் மாதிரி இந்த ஃபாக்ஸ் போடும் ஃப்ரெண்ட். ஃபாக்ஸாக இது என்னன்னு தெரில, ஓனையா என்னன்னு தெரில, ஏதோ ஒரு உயிரினம்னு தெரியுது, நரி மாதிரி இருக்குது. சரி ஓகே, இது வந்துட்டு நமக்கு லூட்டு கொடுக்கும். ஸோ இந்த பார்த்தீங்களா போட்டுச்சு பார்த்தீங்களா, உல்ஃப் பெல்ட். ஸோ இந்த உல்ஃப் பெல்ட்டு நமக்கு தேவை. ஸோ இந்த உல்ஃப் பெல்ட் இருந்தால் வந்துட்டு என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரேடு பண்ணலாம். ஸோ ட்ரேடர் வருவான், அவன்கிட்ட கொஞ்சம் நம்ம ஏதாவது ட்ரேட் பண்ணிக்கலாம், நமக்கு வேண்டியதை ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக இதுக்கப்புறம் தான் கேம் ப்ளே போக போகுது. அண்டு இன்னும் இந்த கேம் ப்ளே நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் அடிச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போட்டு விட்றேன். உங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட். ஸோ ஓகே, கீ கிடச்சிருச்சு. இப்போ கீ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு குழந்தையவே காப்பாற்ற போகிறோம். சிஎன்ஜி ராசியான கை தான் உன் கை, ராசியான கை, ராஜா கையை வச்சா சிஎன்ஜி போல வருமா. பாட்டே மாற்றி பாடுறேன்னு தெரியுது, விடுங்க. உங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட், எங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு தெரியுது. நான் இன்னும் பாட்டு பாடுற கண்டி வரல ஃப்ரெண்ட், கேமிங் வீடியோ போடுற கண்டி வந்து. ஆனால் அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களே. சரி விடுங்க, சொந்தக்கார சொந்த கதையில சொல்லி என்ன பண்ணுறது. என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நல்லவங்க தான். ஸோ இதில் ரிவால்வர் அம்மா கிடைக்குது. ஏன்டா டைனோ கிட்ட காப்பாற்றியாச்சு, அது ஒரு ஹாப்பி நியூஸு. பட் அந்த செஸ்ட்டில் ஒன்றுமே கிடைக்கல, அது ஒரு பேட் நியூஸு. டேய் என்னடா கருமம், நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கு. இதுக்கப்புறம் எல்லா ஆப்லேயும் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வைக்கணும் போல். ஃபோனை கேமிங் மோடு போடுறான், கருமம், ஒரு அசிங்கமாக இருக்குது. சரி விடுங்க, இந்த மீட்டில் எடுத்து வச்சுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அங்கே போய் சாப்பிட்ணும், சாப்பாடுக்கே பஞ்சமாக இருக்குது. ஏன் கேட்குறீங்க, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது. சரி விடுங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நல்லவங்கன்னு எனக்கு தெரியும், மனசாட்சி இருக்கிறவங்கன்னு தெரியும். ஸோ அதனால் தயவு செஞ்சு நான் பண்ணுற ஹார்ட் ஒர்க் இது உங்களுக்கே தெரியுது. நான் இடையில இடையில எப்படியாவது தான் எனக்கு அதுவும் ஃபீவர் டயத்துலலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி அந்த வீடியோ ரெண்டு ரெடி பண்ணி போட்டேன். பட் அதுக்கு தகுந்த சப்போர்ட் நீங்கள் அதுக்கு லைக் எதுவுமே கொடுக்கல. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸாவது சரி புதுசாக ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு நான் ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். பட்டு ஜாயினும் பண்ணல.
என்னடா இவன் அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ணி அப்படியே சோகமாக இருக்கிற மாதிரி பேசுகிறானேன்னு நினைக்காதீங்க. நடிக்கிறேன்லாம் சத்தியமாக நான் நடிக்கலை ஃப்ரெண்ட். எனக்கு ஒரே அழுகையே வருது. ஏன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு தானே ஃப்ரெண்ட் வீடியோ போடுறேன். இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க பார்க்குறவங்கலாம். நீங்கள் லைக் ஷேர் பண்ணிவிட்டு பார்க்குறது உங்களுடைய விருப்பம் தான். பட் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது கட்டாயம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் ஒரு யூடியூபருக்கு அது மோட்டிவேஷனாகவே இருக்கும். நீங்கள் லைக் கொடுக்கறத விட சப்ஸ்கிரைப் பண்ணால் எப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்கடா, நம்மளையும் நம்பி இத்தனை பேர் வராங்களேடா அப்படின்னு அவங்களுக்காக வீடியோ போடணும்னு தோணும். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஸோ நீங்கள் நம்ம சேனல் கிடையாது, எந்த சேனல் பார்த்தாலும் உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைபுக்கு போனால் தான் நீங்கள் ஒரு நல்ல மனுஷன் அர்த்தம். அதுக்காண்டி நீங்கள்லாம் கெட்டவங்கன்னு நான் சொல்ல வரல. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே oh my god oh my god sorry friend, லைட்டாக மைக் வந்துட்டு கீழே விழுந்துருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி விடுங்க. சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே வந்துட்டு கெட்டவங்க கிடையாது. ஆனால் வந்துட்டு எல்லாருமே நல்லவங்க தான். ஸோ நான் சொல்கிறது வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நல்லவங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து பார்க்காத மாதிரி பார்த்துட்டு அப்படியே வீடியோ மட்டும் பார்த்துட்டு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் போயிடுவாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் வந்துட்டு கெட்டவங்க ஃப்ரெண்ட். வயிறு எரிஞ்சு சொல்கிறேன் ஃப்ரெண்ட். நான் என்ன ஃப்ரெண்ட், நான் தப்பாலாம் ஒன்றும் சொல்ல ஃப்ரெண்ட். ஆனால் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறதெல்லாம் oh my god mysterious group next it way to advert oh my god friend friend இவன் வந்துட்டான் ஃப்ரெண்ட். அட பாவி, என்னடா டே ஃபோருக்கே வந்துட்ட. ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு விட்டுருந்தா நம்மளை கொன்றுப்பான். ஓகே, நீங்கள் மிஸ்டீரியஸ் குரூப் வந்துட்டு அட்டாக் பண்ண வராங்களாமா. ஸோ அவங்களாரும் சமாளிக்கணுமாடா தம்பி, தயவு செஞ்சு போயிருங்கடா, எனக்கு உடம்புல சத்து இல்லைடா, சத்து இல்லை.
சரி விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணுவோம். So fight fight fight, let's fight let's fight. வாங்கடா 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 வாங்கடா.
வீரா வீரா மின்னல் வாழ் வீசும் கடிகாலா, தீரா தீரா கண்களால் காட்டும் துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு டைனோ கிட் பாருங்க. டே தம்பி வந்து இப்படி சும்மா உட்காரக்கு ஹெல்ப் பண்ணலாம்லடா. அண்ணன் பாடுற அடி வாங்கியே சாவுறேன் உனக்காக தான்டா, உன்னை காப்பாற்றுறதுக்காக தான்டா, உனக்காகவும் என் சப்ஸ்கிரைபர்ஸாகவும் நான் அடி வாங்கியே சாவுறேன். எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் தம்பி.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கேமில் வந்துட்டு பார்க்குறக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த பெட்டெல்லாம் இருக்குது. இந்த பெட்டெல்லாம் கட்டினா உங்களுக்கு டே எக்ஸ்டெண்டாக வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டேவாக உங்களுக்கு டே ஸ்கிப் ஆகும். அண்டு பார்க்க போக போக இன்னும் நல்லாவே இருக்கும் கேமு. ஸோ ஃபுல் ஸ்டோரியோட கேம் ப்ளே வேணும் அப்படின்னா லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நம்ம சேனல் ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு உங்களுக்காண்டி போடுறேன். அந்த வீடியோட லைக் டார்கெட்டு ஃபிஃப்டி. ஸோ இந்த video fifty like target achieve பண்ணிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக இதோட பார்ட் டூ போடுறேன். அண்ட் இதோட ஃபுல் கேம் ப்ளேவும் நான் கண்டிப்பாக போடுறேன். So okay friend, thank for வாட்சிங் கைஸ். Bye from செஞ்சி. நான் வந்துட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா சந்திப்பேன்.